தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. kanni ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த kanni ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. kanni ராசிக்கு மனசுக்கு சரின்னு தோன்றதை திட்டவட்டமா செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவங்க. இவங்க நினைச்சாங்கன்னா அதை செய்யணும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அலசி ஆராய்ந்து அது ஒரு மனசுக்கு திருப்தி படுற வரைக்கும் அந்த விஷயத்தை விடவே மாட்டாங்க. சின்ன விஷயமா இருக்கட்டும், பெரிய விஷயமா இருக்கட்டும். அதே மாதிரி தனக்கு சொந்தமானவங்களுக்கு தலை முடியிலிருந்து உள்ளங்கால்ல இருக்கக்கூடிய மண்ணு வரைக்கும் என்ன ஏதுன்னு பார்த்து பார்த்து அவங்கள பத்திரப்படுத்தி வச்சுக்க கூடிய ஆற்றல் படைச்சவங்க. குடும்பத்துடைய சந்தோஷம்தான் இவங்களுடைய உசுருங்க. இதனால இவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, kanni ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறதுக்கு தன்னுடைய உசுரையும் கொடுப்பாங்க. பாக்குறதுக்கு ரொம்பவே சாதுவாவும் எதுவுமே தெரியாத மாதிரியும் இருப்பாங்க. ஆனா இவங்களை விட ஒருத்தவங்களை அப்படியே அக்யூரேட்டா எடை போடுறதுக்கு யாராலையுமே முடியாதுங்க. ஆனா ரொம்ப வெளி தோற்றத்துக்கு வெகுளியா இருப்பாங்க. ஒண்ணுமே தெரியாத மாதிரி அமைதியா இருப்பாங்க. சொல்ல போனா நிறைய திறமைகளுக்கு சொந்தக்காரங்க இந்த kanni ராசிக்காரங்க. இவங்களால ஒருத்தவங்களை அக்யூரேட்டா அடையாளப்படுத்த முடியும். ஆனா kanni ராசியை யாராலையுமே அடையாளப்படுத்தவே முடியாது. அந்த அளவுக்கு சூட்சுமக்காரங்க. அதுக்குன்னு தப்பானவங்க கிடையாதுங்க. வெற்றியை மட்டுமே இலக்காக கொண்டு வாழ்ந்து வரக்கூடியவங்க. ஒரு இடத்துல இவங்க இருக்காங்க அப்படின்னாக்கா அது மத்தவங்களுக்கு யோகம்னே சொல்லலாங்க. துணிச்சலுக்கும் தைரியத்துக்கும் பெயர் போனவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தோம் கவுத்தோம்னு பண்ணவே மாட்டாங்க. நிதானமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய வல்லமை படைச்சவங்க இவங்க. இவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குதுன்னா தெளிவா செயல்பட்டு திட்டமிட்ட வேலையை நடத்தி முடிக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். இவங்க ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா அதுல அந்த வெற்றி அடையாம பின்வாங்கவே மாட்டாங்க. சொல்லுவாங்க இல்லையா, முன் வச்ச கால பின் வைக்க மாட்டாங்கன்னு, அது இவங்களுக்கு தான் பொருந்தும். அது எவ்வளவு கஷ்டமா வேணா இருக்கட்டும், எவ்வளவு நெருக்கடி வேணா இருக்கட்டும், சொல்ல போனா துன்பத்திற்கு துன்பம் கொடுக்கிற அளவுக்கு தைரியசாலிங்க. இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னாவே அந்த இடம் நல்லா ஒரு செழிப்பா இருக்குங்க, சேஃபா உணர்வாங்க கூட இருக்கவங்க எல்லாருமே. அதுவும் kanni ராசிக்காரங்க எல்லாம் வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கை துணையா இருந்தாங்க அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு கொடுத்து வச்சவங்களை யாராலுமே பார்க்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய உணர்ச்சிகளுக்கு பொறுப்பேத்துப்பாங்க. உங்களை எப்பவுமே சந்தோஷமா வச்சுக்கிறது மட்டும்தான் தன்னுடைய இலக்கா வச்சுட்டு வாழக்கூடியவங்க.
இவங்களுடைய இலக்கு என்ன வேணா இருக்கட்டுங்க, ஆனா இவங்களுக்கு உரியவங்களுக்கான டைமை எப்பவுமே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தலைக்கு மேல வேலை இருந்தாலும் இவங்க வீட்டுல இருந்து ஒரு ஃபோன் கால் வருது அப்படின்னாக்கா அந்த எப்பேற்பட்ட வேலையா இருந்தாலும் சரி ஒதுக்கி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் அவங்க ஃபோன் கால் எடுத்து வீட்டுல இருக்கவங்களுக்கு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வரேன், நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வீட்டுல இருக்கவங்களுக்கு தான் முதல் ப்ரெஃபரன்ஸ் எப்பவுமே கொடுப்பாங்க. வேலைகள் எல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆட்கள் வந்துட்டு வீட்டுல இருந்தாலே அந்த வீடு எந்த அளவுக்கு சந்தோஷத்துல இருக்கும்னு நினைச்சு பாருங்க. யாரு என்ன தப்பு பண்ணாலும் சரி அதை அட்ட டைம்ல சரி பண்ணக்கூடிய புத்திசாலிங்க இந்த kanni ராசிக்காரங்க. இவங்களை நம்பி ஒருத்தவங்க போயிட்டாங்க, அதாவது முகம் தெரியாதவங்க கூட போய் உதவி கேட்டாங்க அப்படின்னா kanni ராசிக்காரங்க தயங்காம உதவி செய்யக்கூடியவங்க. இவ்வளவு அற்புதங்களை கொண்ட kanni ராசிக்காரர்களுக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. ஜூலை 20 முதல் kanni ராசிக்கு 10 குட் நியூஸ் கொண்டு வந்திருக்கேங்க. இந்த 10 விஷயத்தினால உங்களுடைய வாழ்க்கை நிலையே மாறப்போகுது. ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. இத்தனை நாளா சும்மா பொய்யா சிரிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா, இனி உண்மையாவே உள்ளம் மகிழ்ந்து சிரிக்க போறீங்க. அந்த அளவுக்கு சாதகங்கள் மட்டுமே நடக்க போகுது, யோகங்கள் மட்டுமே தேடி வரப்போகுது. அதிர்ஷ்டம் அப்படின்னா அந்த இடத்துல kanni ராசியோட பேரை எழுதலாம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லா கிரகங்களுடைய அமைப்பும் உங்களுக்கு சாதகமா நிக்குது. அது என்ன எப்படின்னு தெளிவா பார்க்கலாமா? கடந்த காலகட்டம் எந்த அளவுக்கு மோசமா இருந்துச்சோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நல்ல வகையில இருக்க போகுது. அதை பத்தி பேசணும்னா தனிப்பட்ட வீடியோவாவே போடணுங்க. சோ இது வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் என்னென்ன கிடைக்க போகுது அப்படிங்கறத பொறுத்து தாங்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு இருக்க போகுது. kanni ராசிக்காரங்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, kanni ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 10 நல்ல விஷயங்கள் நான் சொன்னேன் இல்லையா, லிஸ்ட் போட்டு சொல்லட்டுமாங்க, கவுண்ட் பண்ணிக்கிறீங்களா? முதல் விஷயம், இழுபறியா இருந்த வேலைகள் கூட விரைந்து முடியும். இரண்டாவது விஷயம், மனக்குழப்பம் நீங்கும். மூன்றாவது விஷயம், குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும். நான்காவது விஷயம், பிள்ளைகளுடைய போக்குல நல்ல மாற்றம் ஏற்படும். ஐந்தாவது விஷயம், சுப நிகழ்ச்சிகளால வீடே களை கட்டும். ஆறாவது விஷயம், கனிவான பேச்சுக்களால காரியங்களை சாதிச்சுப்பீங்க. ஏழாவதா, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். எட்டாவது, திருமண தடைகள் நீங்கும். ஒன்பதாவது, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பத்தாவது, ஷேர் மூலம் கூட பணம் வரும். கோயில் கும்பாபிஷேகத்தை எல்லாம் முன்னின்று நடத்தக்கூடிய அளவுக்கு சாதகமா இருக்க போகுது. இனி உற்சாகத்தோடு வலம் வர போறீங்க. இப்ப நான் சொன்னது குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்கள் தான், 10 லிஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனா இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கு. இப்ப பலன்களை பார்க்கலாமா? முதல்ல உங்களுக்கு நல்லது செய்யறது யார் தெரியுமா? இந்த குரு பகவான். உங்க ராசிக்கு 9ஆம் வீட்டுல நீட்டிப்பதனால திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள்ல உங்க வீட்டுல ஏற்பாடாகுங்க.
உங்களுடைய ஆலோசனை எல்லாருமே ஏத்துப்பாங்க. பழைய கடன்களை பைசா பாக்கி இல்லாம அடைச்சிருவீங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. உறவுக்காரங்க மற்றும் நண்பர்கள் வீட்டு விசேஷங்கள் எல்லாம் நீங்க முன்னின்னு நடத்தி கொடுப்பீங்க. குறிப்பா இந்த காலகட்டத்துல சனி பகவான் உங்க ராசிக்கு 6வது வீட்டுல இருக்காருங்க. இவர் வலுவில்லாம இருக்கிறதுனால எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை நீங்க சமாளிக்கக்கூடிய விதத்துலதான் இருக்கும். உங்களுடைய மனபலம் கூடும். விஐபிகள் எல்லாம் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. ஷேர் மூலம் பணம் வரும். பழைய கடன்ல இருந்து ஒரு பகுதி வசூல் செஞ்சிருவீங்க. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். வேற்று மொழி பேசுறவங்க, வேற்று மதம் சேர்ந்தவங்களாலெல்லாம் உங்களுக்கு உதவி இருக்கு. பயணங்களால ஆதாயம் உண்டு. kanni ராசிக்காரங்க இப்ப எல்லாம் கோர்ட்டு கேஸ்ல ரொம்ப அலைஞ்சிட்டு இருப்பீங்க. அதுல எல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்து உயரும். குறிப்பா இந்த காலகட்டத்துல எல்லா விதமான தடுமாற்றமும் மாறப்போகுது. இத்தனை நாள் வீண் செலவு, விரைய செலவு, மருத்துவ செலவு, நிறைய தேவையில்லாத செலவுகளா போயிட்டு இருக்கும். சம்பாதிக்கிறதெல்லாம் எங்க போகுதுன்னே தெரியாது. இனி எல்லாமே கட்டுக்குள்ள வருங்க. சேமிப்பு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு தான் இருக்கு. இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நேரம் ஒதுக்கி யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, வாக்கிங் போங்க, சரியான உணவை எடுத்துக்கோங்க, நல்லா தூங்குங்க. இதெல்லாம் கன்னிராசி கட்டாயம் உடல் ஆரோக்கியத்துக்காக செஞ்சுதாங்க ஆகணும். அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முதலீடுகளால அதிக லாபத்தை பார்ப்பீங்க. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். ஆனா வியாபாரம் சிறப்பா இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்காவது கடன் கொடுத்தீங்கன்னாக்கா அது உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வந்துரும். சோ யாருக்குமே கடன் கொடுக்க கூடாது. தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ பழக்க வழக்கம், அந்த பழக்க வழக்கம் வேற, வியாபாரம்ங்கிறது வேறங்க. அதை உணர்ந்து செயல்பட்டுக்கோங்க. ஆனா கன்னிராசிகள் எல்லாம் வாயே வராது, இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. மறுப்பு தெரிவிக்கிற ஒரு புத்தியே கிடையாது. இதனால நிறைய இடங்கள்ல சங்கடப்பட்டு நிக்கிறீங்க. அதை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கோங்க. அடுத்ததா புரோக்கரேஜ் பண்றவங்க, ஏஜென்சி வச்சு நடத்துறவங்க, உங்களுக்கெல்லாம் உங்களுடைய தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். உணவு, இரும்பு, கட்டிட பொருட்கள், கமிஷன், ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான வகையான தொழில் செய்யறவங்களுக்கு ஆதாயம் அடைவீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல வேலை சுமை அதிகரிக்கும். மத்தவங்க செய்யக்கூடிய தவறுகளை தட்டி கேட்க போய் கூட வேலை பார்க்கறவங்களாலே உங்களுக்கு மனஸ்தாபம் வந்திருக்குங்க. அதனால எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நான் என்ன சொல்றேனாக்கா, நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்தீங்கனாக்கா எந்த ஒரு மன உளைச்சலுக்கும் போகாம பார்த்துக்கலாம். அதே மாதிரி இரவு பகலா உழைப்பீங்க. அதற்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நிறைய வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இப்ப நீங்க பாட்டுக்கு தூங்கிட்டு இருந்தாலும் எல்லா விதமான புகழும் உங்களையே சேரும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். மேல் அதிகாரிங்க கிட்ட இந்த மனஸ்தாபங்கள் மாறும். அவங்க உங்களை அனுசரிச்சு நடந்துக்கக்கூடிய அளவுக்கு கால நேரம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. சொல்ல போனா விஸ்வரூபம் எடுப்பீங்க. திடீர் யோகங்களும் வெற்றிகளும் அள்ளி தரக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் kanni ராசிக்கு அமைஞ்சிருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் kanni ராசியும் சரி, kanni லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் சரி, பரிகாரம் மற்றும் வழிபாடு. திருப்பதி வெங்கடாஜலபதியை ஏதாவது ஒரு திங்கட்கிழமையில போயிட்டு வணங்கிட்டு வாங்க. தினம் தினம் சுப்பிரபாதத்தை வீட்டுல ஒழிக்க விடுங்க.
சனிக்கிழமையில வீட்டு விலங்குகளுக்கு உணவு கொடுங்க. அதே மாதிரி உங்களால எவ்வளவு முடியுமோ வேப்ப மரக்கன்று இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நட்டு வைங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாகும். எதெல்லாம் நினைச்சு இத்தனை நாளா கனவு கண்டுட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே நடந்தாவே உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்குங்க. ஏன்னா kanni ராசிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இறுதி காலம் வரைக்கும் பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, புரியுதுங்களா? அது எல்லாமே நடக்கும். திரும்பவும் சொல்றேன், kanni rasi kanni லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கோடீஸ்வர யோகம் இருக்கு. தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் வருவதனால தொழில் சிறக்கும், பணியிடத்துல பதவி உயர்வு கிடைக்கும், வியாபாரம் செய்யறவங்களுக்கு தொழில் வந்து விரிவு செய்யக்கூடிய அளவுக்கு யோகம் இருக்கு. சோ இது வரைக்கும் பார்த்த kanni ராசிகளுக்கு ஜூலை 20 முதல் எப்படிப்பட்ட நிலையில இருக்க போறீங்கன்னு பார்த்திருக்கோம். இதுல இருந்து kanni ராசிக்காரங்க புரிஞ்சிருப்பீங்க அதிர்ஷ்ட காலம்னு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. kanni rasi உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் கூடக்கூடிய காலகட்டம்னே சொல்லாங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே கடகடன்னு நடக்கும். காரியங்கள் இருந்த தடைகள், வீண் அலைச்சல், குடும்பத்தில் இருந்த நிம்மதியற்ற நிலை, பொருளாதாரத்தில் இருந்த சிரமங்கள் எல்லாமே மறைய போகுது. அதிர்ஷ்டகரமான பலன்களை மட்டுமே இப்ப நீங்க அனுபவிக்க போறீங்க. ஒட்டுமொத்தமா சொல்லணும்னாக்க இந்த காலம் அப்படிங்கிறது யோகமான காலமா இருக்க போகுது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், பணப்புழக்கம் கூடும், எடுத்த காரியங்கள்ல வெற்றி ஏற்படும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், எதிர்ப்புகள் எல்லாமே இல்லாமல் போகுங்க. அபார ஆற்றல் உண்டாகும், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஸ்டார்டிங் பாயிண்ட்டுங்க. இந்த காலகட்டம் முழுக்க சனி சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்கு தெரியுங்களா? நன்மையான பலன்களை மட்டுமே அள்ளி கொடுக்க போறார். சங்கடங்கள் விலக போகுது, நெருக்கடிகள் இல்லாமல் போகும், முயற்சிகள்ல வெற்றி பெறும். இந்த காலகட்டம் முழுக்கவே யோகம் தாங்க. நினைச்சது சாதிக்கக்கூடிய நிலையை உண்டாக்குறார், முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறாருங்க. சமூகத்துல செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறார். வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்துறார். எதிர்ப்புகள் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கிறார். உங்களுடைய கர்ம வினைக்கு ஏற்ப நல்ல பலன்களை அள்ளி கொடுப்பாருங்க. அடுத்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம் உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கும். வாழ்க்கையில இருந்த தடுமாற்றம் மறையும், மனசுல இருந்த குழப்பங்கள் மறையும், எதிர்பார்ப்புகள் உடனே நடக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மறைய போகுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை இருக்கும். வரவு செலவுகள்ல திருப்தியான நிலை உண்டாகும். அடுத்து குரு பகவானுடைய சஞ்சாரம் எந்த விதமான சங்கடங்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய நிலையை உண்டாக்கி கொடுக்கிறாருங்க. தொழில்ல வியாபாரத்துல இருந்த சங்கடங்கள் மறையுது. பணி இடங்கள்ல தோன்றிய நெருக்கடிகள் விலகுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். குறிப்பா தடைகளை தாண்டி வெற்றி அடையக்கூடிய காலகட்டம். எதிர்பார்ப்பு நிறைவேறும், செல்வாக்கு அதிகரிக்கும். பணம், பதவி, பட்டம் இந்த நிலைகள் எல்லாம் உங்களை தேடி வருங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும். சங்கடங்கள் தீரும். பொன் பொருள் செல்வாக்கு அதிகரிக்கும். வாழ்க்கையே வளமா மாறும். குடும்பம், தொழில், உத்தியோகம் எல்லா விதங்கள்லையும் மகிழ்ச்சி ஏற்படும். அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் உங்க வாழ்க்கையே முன்னேற்ற நிலையில தான் அடைய போகுதுங்க. சட்ட சிக்கல்கள்ல இருந்து உங்களை விடுவிச்சு வைக்கிறார். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். உடல்நிலையில முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகள் எல்லாம் பலம் இழந்து போவாங்க. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு உயரும்.
தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். வருமானம் அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுப்படியா சொல்லணும்னா மிகப்பெரிய யோகம் உண்டாகும். இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் விலகுது. முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தொழில் இருந்த தடைகள் விலகுது. பொருளாதாரம் உயரும். அரசு ஊழியர்களுக்கு, அரசியல்வாதிகள், கலைஞர்களுக்கு எல்லாருக்குமே செல்வாக்கு அதிகரிக்கும். எண்ணியதை நிறைவேற்றக்கூடிய காலகட்டம். தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்க தொழில் இருந்த நெருக்கடிகள் விலகி புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஏற்றுமதி, இறக்குமதி, பங்கு வர்த்தகம், ஆட்டோமொபைல்ஸ், எலக்ட்ரானிக்கல்ஸ், மெடிக்கல், மருத்துவம், பப்ளிகேஷன், யூடியூப், விவசாயம், கல்வி நிறுவனங்கள், டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரியான தொழில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் அடைவீங்க. வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், ஆசிரியர்கள், கதாசிரியர்கள் உங்களுக்கெல்லாம் உங்களுடைய தொழில வளர்ச்சி உண்டு. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்களா, நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த சங்கடங்கள் தீருது. உங்களுடைய திறமைகள் இனிமேல் மதிக்கப்படும். நீங்க எதிர்பார்த்த உயர்வை அடைய போறீங்க. வேலையில புதிய பொறுப்புகள் ஏற்படும். கூடுதலா மதிப்பு மரியாதை உண்டாகும். அரசு ஊழியர்களுக்கெல்லாம் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் நீங்குது. உறவுக்காரர்கள் மத்தியில மதிப்பு கூடும். பகைவர்களும் உங்களை தேடி வருவாங்க. முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். பொன் பொருள் சேரும். கணவரே உங்களை புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் ஆதரவாய் இருப்பாங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வேலை இல்லாதவங்களுக்கு, வேலை தேடுறவங்களுக்கும் நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவலுடன் நல்ல வேலை அமையுங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுகளை நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். விரும்பிய மேற்படிப்பை விரும்பிய கல்லூரிகளில் சேர்ந்து படிப்பீங்க. மருத்துவம், இன்ஜினியரிங், சாஃப்ட்வேர் இந்த மாதிரியான துறைகள்ல நல்ல முன்னேற்றம் உண்டு. சிலருக்கு வெளிநாடு போயிட்டு படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுங்க. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் விலகும். தொற்று நோய் பரம்பரை நோயாக இருந்தாலும் சரிங்க, இனி மருத்துவ சிகிச்சையினால கட்டுக்குள்ள வரும். முழுசா அதுல இருந்து வெளியே வர போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த கால நெருக்கடிகள்ல இருந்து இப்ப மீண்டு வந்துருவீங்க. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் தீரும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகுது. இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் கூட ஒரு முடிவுக்கு வரும். பண தட்டுப்பாடு தீரும். சிலர் வீடு கட்டி குடியேறுவீங்க. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் அதிகமா இருக்குங்க. சிலருக்கு திருமணம், வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். அனுதினமும் முடியாதவங்க சனிக்கிழமைகளையாவது இந்த விஷயத்தை செஞ்சுக்கணுங்க. இதனால செல்வ செழிப்பு மேலோங்கும், நிம்மதியான வாழ்க்கை நிலை உருவாகும். அடுத்து அஸ்த நட்சத்திரம். முதல் விஷயம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கட்டாயம் திருமணம் நடக்குங்க. புரியுதுங்களா? இப்போ சனி கொடுக்க யார் தடுப்பார்? இவர் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்காருங்க. குரு பார்க்க கோடி நன்மை. எல்லா விதங்களையுமே உங்களுக்கு ஆற்றல் அதிகரிக்கும். சங்கடங்கள் எல்லாம் விலகும். எடுத்த செயல்கள் எல்லாமே வெற்றிங்க. எதிரிகள் விலகி ஓடுவாங்க. பொருளாதார உயர்விற்கு, காரியங்கள்ல அனுகூலம் இருக்கு. தொழில்ல வளர்ச்சி ஏற்படும். ஆரோக்கியத்துல முன்னேற்றம் இருக்கும். வழக்குகள்ல வெற்றி உண்டாகும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இதுவும் பொதுவா இந்த காலகட்டம் உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு என்ன பண்ண போறார்? சங்கடங்களை நீக்கி உடல் பாதிப்பை விலக்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்தி வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்குங்க.
இருள் மறைந்து வெளிச்சம் பரவிய வாழ்க்கை நிலையை கொடுக்கிறார். எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். கௌரவம், செல்வாக்கு உயரும். அடுத்து ராகு கேது உங்களோட முயற்சிகள் இருந்த தடுமாற்றத்தையும் மறைய செய்யறாங்க. நட்புகளால் உங்களுக்கு இருந்த சங்கடங்களை விலக்கி வைக்கிறாங்க. உங்களுக்கு இருந்த தடுமாற்றத்தையும் முழுசா நீக்கி ஒரு தெளிவை கொடுக்கறாங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளும் மறைய போகுது. அடுத்து குருவுடைய சஞ்சாரம், கெடு பலன்கள் மாறுது. செல்வாக்கு உயரும். பட்டம், பதவி இந்த மாதிரி உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாகும். சமூகத்துல அந்தஸ்து அதிகரிக்கும். பொருளாதாரம் உயரும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். பூர்வீக சொத்துக்களை ஏற்படுற பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். குலதெய்வ அருளால சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இவரை தொடர்ந்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டம் முழுவதுமே அந்தஸ்து அதிகரிக்குங்க. உங்களை பாதுகாத்து நிற்கிறார். பணியாட்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அனுமதி கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகுது. எதிர்ப்புகள் விலகுது. முயற்சிகள் வெற்றியாக மாறுது. சிலருக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள் குறைகள் இல்லாத காலகட்டம்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை நிலை பிரகாசிக்க போகுது. செல்வாக்கு உயரும். ஆற்றல் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுடைய நிலையில மேம்பாடு இருக்குங்க. ஆரோக்கியம் சீராகும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் விலகுது. உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். வியாபாரம் தொழில் இருந்த தடைகள் விலகுது. போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு யோகமான காலகட்டமா தான் பிறந்திருக்கு. தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். திட்டமிட்டு செயல்படுவீங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி அடைவீங்க. லாபம் காண்பீங்க. அரசு வழியில நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். பத்திர எழுத்தாளர், கலைஞர்கள், ஏற்றுமதி இறக்குமதி, வர்த்தகம், வெள்ளி ஜவுளி, குடிநீர், டிராவல்ஸ், வழக்கறிஞர்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி, பத்திரிகை, சின்னத்திரை, பங்குச்சந்தை எந்த மாதிரி தொழில இருந்தாலும் சரிங்க, தொழில் ரீதியா ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் மேன்மை உண்டு. அடுத்தது பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே நீங்க கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய எந்த வேலையை பார்த்தாலும் சரி, அரசு பணியில இருந்தாலும் சரி, செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் கிடைக்கும். தனியார் நிறுவனத்துல உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்குங்க. பதவி உயர்வும் கிடைக்கும். பொருட்கள் உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவீங்க. உடல்நிலை ஏற்படுற பாதிப்புகள் விலகுது. பணியாட்களுக்கு பதவி உயர்வு உண்டாகுது. குருவினுடைய பார்வையினால திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்துல செல்வாக்கு உயரும். புதுசா சொத்து வாங்குவீங்க. பிள்ளைகளால பெருமைகள் சேரும். சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வு மற்றும் போட்டி தேர்வுகள்ல எதிர்பார்த்த மதிப்பெண்களை அடைவீங்க. அரசு கனவுகள் எல்லாமே நனவாகும். விரும்பிய கல்லூரிகள்ல இடம் கிடைக்கும். அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுகள் குறையும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும்.
பரம்பரை நோயிலிருந்து கூட இப்ப விடுபடுவீங்க. ஆரோக்கியம் மேம்பட்டு நிக்குது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் பல வழிகள்ல வருங்க. குடும்பத்திலிருந்த சங்கடங்கள் தீருது. சொத்து மீது இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். சிலர் புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை மேம்படும். வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு கூடும். பிள்ளைகளுடைய நிலையில உயர்வு இருக்கும். சிலர் வீட்டுக்கு தேவையான நவீன சாதனங்களை வாங்குவீங்க. வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். அதாவது கோயில் திருப்பணிகளுக்கு நிதி உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வருமான நிலை உயர்வை அடையுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் பெருகும். அடுத்து சித்திரை நட்சத்திரம். நீங்க நினைச்சது எல்லாமே நடக்குங்க. சமூகத்துல செல்வாக்கும் முயற்சியில வெற்றியும் பகைவரை வீழ்த்தக்கூடிய வலிமையும் இருக்கு. பண வரவு இருக்கும். நினைச்சதை நடத்தக்கூடிய ஆற்றல் உண்டாகும். தொழில முன்னேற்றம் இருக்கும். வழக்குகள்ல சாதகமான நிலையும் எதிரிகளை வீழ்த்தக்கூடிய வலிமையும் பெறுவீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சனி பகவானுடைய சஞ்சாரம் வெற்றியை கொடுக்கிறாருங்க. சங்கடங்களை விரட்டி அடிக்கிறார். யோகத்தையும் செல்வாக்கையும் அதிகமாக கொடுக்கிறார். தொழில பணிகள்ல முன்னேற்றத்தை கொடுக்கிறார். வழக்குகள்ல வெற்றியை உண்டாக்குறார். சங்கடங்கள் இல்லாத முழுமையான நன்மையை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய போராட்டமான காலம்னே சொல்லலாங்க. சங்கடங்கள் இல்லாத முழுமையான நன்மையை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய போராட்டமான காலநிலையில கூட விடுதலை அடைவீங்க. அடுத்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம். இந்த காலகட்டம் முழுக்கவே நினைச்சதை சாதிப்பீங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி உண்டாகும். பண வரவு தடைகள் விலகுது. பல வழிகள்ல பணம் வரும். செல்வாக்கு உயரும். அடுத்து குருவுடைய சஞ்சாரம் அபரிவிதமான யோகத்தை கொடுக்கிறாருங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறார். வேலை தேடுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். வீடு கட்டி குடியேறுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்க உயர்த்தி பிடிக்கிறார். புதுசா பதவிகள் பொறுப்புகள் எல்லாமே தேடி வரும். குறிப்பா தொழில் இருந்த தடைகள் பொருளாதார நெருக்கடிகளை விலக்கி வைக்கிறார். எல்லா விதங்களையுமே அதிர்ஷ்டம்தான். அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம். இந்த காலகட்டம் முழுக்கவே எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். வியாபாரம் தொழில லாபம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். அலுவலகத்துல வேலை பார்க்கிறவங்களுக்கு உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். எதிர்ப்புகள் விலகும். ஆரோக்கியம் சீராகும். சட்ட சிக்கல்ல கூட உங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பொதுவா பார்த்தோம்னாக்கா இந்த காலகட்டம் முழுக்கவே சூழல்கள் சாதகமா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். செயல்பாடுகள்ல விவேகம் இருக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். தெய்வீக சிந்தனை அதிகமாகும். குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படும். எதிர்பார்த்த வருவாயை அடைவீங்க. நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். சொத்து சேர்க்கை உண்டாகுது. மனசுல துணிச்சல் அதிகரிக்குது. அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைய போறீங்க. போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க. புதிய முதலீடுகளால ஆதாயம் பெறுவீங்க. பங்குச்சந்தையில லாபம் அதிகரிக்கும். அரசு வழிகள்ல உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் விலகுது. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் மறைந்து சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாய் இருப்பாங்க. தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கிறவங்களுக்கு கூட உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்குங்க. உங்களுடைய கோரிக்கைகள் ஏற்கப்படும். பணியிடங்கள்ல உங்களுடைய நிலை உயர்வை அடையும். திறமைகளாக செயல்பட்டு உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் பணி செய்யற இடங்கள்ல உண்டாகுங்க. ஊதிய உயர்வு அதிகரிக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தனி திறமைகள் வெளிப்படும். குடும்பத்துல செல்வாக்கு உயரும். நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல பொறுப்புகள் வந்து சேரும். வருமானம் உயரும். குலதெய்வ அருள் கிடைக்கும். உடல்நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் தீருது. வாழ்க்கை துணை வழியில உங்களுக்கு ஆதரவு பெருகும். குடும்பத்தை வழிநடத்தி செல்வதில் உங்களுடைய பங்கு அதிகமாகும். புதுசா சொத்து வாங்குவீங்க. பிள்ளைகளுடைய கல்வி, வேலை, திருமணம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. மறைமுக எதிரிகள் கூட இனி விலகி ஓடுவாங்க. கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் தேர்வுகள்ல எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். மேற்கல்வி முயற்சிகள் வெற்றியாக மாறும். அடுத்து உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் நோய்கள்ல இருந்து நிவாரணம் கிடைக்கும். பரம்பரை நோயாகவே இருக்கட்டும், இல்ல தொற்று நோயாகவே இருக்கட்டும், மருத்துவ சிகிச்சைனால முழுசா குணமடைவீங்க. நடைப்பயிற்சி, யோகா இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து செய்வதனால உடல் ஆரோக்கியம் மேம்பாட்டு இருக்குங்க. அடுத்து குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையிலிருந்த சங்கடங்கள் விலகுது. பெரியவங்களுடைய அன்பும் ஆதரவும் பெருகும். குலதெய்வ வழிபாட்டுல ஈடுபடுவீங்க. துணிச்சலோடு செயல்பட்டு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்டுவீங்க. புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா நடந்துப்பீங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிள்ளைகளுடைய மேற்கல்விக்காக வெளிநாடு அனுப்பி வைப்பீங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்வதனால வாழ்க்கையில நன்மைகள் அதிகரிக்கும். செல்வ செழிப்பு மேலோங்கும். சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, kanni ராசிக்கு ஜூலை 20 முதல் வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது சகல விதங்களையும் யோகம், அதிர்ஷ்டம், பூமியில வாழும் போதே சொர்க்கத்துல வாழக்கூடிய ஒரு நிலையில kanni ராசிக்காரங்க அனுபவிக்க போறீங்க. எல்லா விதங்களையும் அதிர்ஷ்டம் தான் உங்களை தேடி வருங்க. வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க. கடவுளுடைய அனுகிரகம் முழுசா உங்களுக்கு துணை இருக்கு. குறிப்பா குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமா இருக்கு. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.